அண்மைச் செய்தி, குரூப் 4 தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். குரூப் 4 தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். குரூப் 4 தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். குரூப் 4 தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, குரூப் 4 தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரம்.
உமா, கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி குரூப் 4 தேர்வு என்பது நடைபெறப்பட்டது. இந்த தேர்வுகள் ஒட்டுமொத்தமாக கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சர் உள்ளிட்ட 4662 காலி பணியிடங்களுக்கான இந்த தேர்வு அறிவிக்கப்பட்டு கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி இந்த தேர்வு நடத்தப்பட்டது. ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதிலும் இருந்து இந்த குரூப் 4 தேர்விற்கு 13,89,000 பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் 11,48,000 பேர் தேர்வு எழுதியிருந்ததாக டிஎன்பிஎஸ்சி சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. ஒட்டுமொத்தமாக ஒரு பதவிக்கு 287 பேர் போட்டியிடுகிறார்கள் என்பதாகவும் கணக்கில் தெரிய வந்தது. இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற இந்த தேர்வின் முடிவுகள் என்பது தற்போது டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் குரூப் 4 தேர்வு முடிவுகள் என்பது காலதாமதம் ஆவது, அதனால் தேர்வர்கள் கடுமையான பாதிப்புகளுக்குள்ளாகி வந்தனர். இந்த நிலையில் தற்போது குரூப் 4 தேர்வு முடிவுகள் தேர்வு நடத்தப்பட்டு 4 மாதத்திலேயே வெளியேற்பது தற்போது அவர்கள் மத்தியில் வரவேற்கத்தக்கதாக பார்க்கப்பட்டு வருகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.